ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வரப்போகிற ஐபிஎல் தொடருக்காக பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே அணியில் வந்து கேப்டனை வந்து மாற்றலாமா வேணாமா, நீங்களே தொடர்ந்து வந்து இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி ருதுராஜ் கெய்க்வாட் கிட்ட வந்து பேசியிருக்காங்க. அதற்கு வந்து ருதுராஜ் கெய்க்வாட் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் நான் வந்து ஏற்றுக்கிறேன், இப்போதைக்கு என்னுடைய ஃபார்மை பொறுத்த வரைக்கும் நான் கேப்டனாக தொடர்றது என்னமோ சரியில்லை அப்படின்னு தான் எனக்கு வந்து படுது, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் வந்து ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருக்காரு. ஓரளவுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட்டே இல்லாமல் வந்து ருதுராஜ் வந்து பேசியிருக்காரு. இதனால் வந்து கேப்டனை மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவில் இப்போ வந்து சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் வந்து இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் ருதுராஜ் கெய்க்வாட்டை தொடர்ந்து வந்து புறக்கணிச்சுக்கிட்டே வந்து இருக்காங்க. ஒரு பிளேயரை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்டத்தில் அவர் வந்து ஃபார்மில் இருப்பார், ஒரு கட்டத்தில் வந்து ஃபார்ம் அவுட்டில் வந்து வருவார், மாறி மாறி தான் வந்திருக்கும். அவர் ஃபார்மில் இருக்கிறப்பவே அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கணும். அந்த மாதிரி பல முறை ருதுராஜ் கெய்க்வாட் வந்து ஃபார்மோட உச்சத்தில் இருக்கிறப்ப அவர் தொடர்ந்து வந்து புறக்கணிச்சுக்கிட்டே வந்திருக்காங்க. லிஸ்ட் ஏ போட்டியில் இப்போ வரைக்குமே நல்ல ஆவரேஜ் வந்து ருதுராஜ் கெய்க்வாட் வச்சிருக்காரு. 57.49 சராசரி வந்து வச்சிருக்காரு. ஆனாலுமே கூட பார்த்தீங்கன்னா இவரை தொடர்ந்து வந்து ஓரம் கட்டிக்கிட்டே வந்திருக்காங்க. இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து T20 ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுலேயுமே வந்து ருதுராஜை வந்து ஓரம் கட்டிட்டாங்க, அவருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கல. ஆனால் வந்து கடந்த ஐபிஎல் 17வது சீசனில் கூட virat kohli க்கு அடுத்ததாக அதிக ரன்கள் சேர்த்தவங்க வந்து ருதுராஜ் கெய்க்வாட் தான். ஸோ வந்து அதாவது வந்து எப்பயாச்சும் ஒரு முறை மட்டும் தான் அவருக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அதுலேயும் கடந்த ஒரு வருஷத்துல வந்து சில வாய்ப்புகள் கூட ருதுராஜ் கெய்க்வாட்டுக்கு வந்து கிடைக்கவே வந்து இல்லை. இப்போ ரீசெண்டாக வந்து ருதுராஜ் கெய்க்வாட் வந்து கொஞ்சம் சுமாராக தான் வந்து ஆடிட்டு இருக்காரு. இப்போ வந்து விஜய் ஹசாரே டிராஃபி தொடரில் சர்வீஸ் அணிக்கு எதிராக மட்டும் 148 ரன்களை வந்து குவிச்சு அசத்தியிருந்தார். பட் வந்து அதுவே காலிறுதி போட்டியில் பஞ்சாப் அணிக்கு எதிராக வெறும் 5 ரன்களில் மட்டும்தான் வந்து சேர்த்திருந்தார். அந்த சர்வீஸ் அணிக்கு எதிராக அடித்து அவர் 148 ரன்னை வந்து விட்டுட்டோம் அப்படின்னா மீதி போட்டியில் பார்த்தீங்கன்னா 1, 8, 12, 13, 5 இந்த மாதிரி ஒட்டுமொத்தமாகவே 8 போட்டியில் ஆடி 187 ரன்களை மட்டும்தான் வந்து ருது வந்து குவிச்சிருந்தார். அப்போ வந்து ஒரு கேமில் ஒரு மொக்கையாக இருக்க டீமுக்கு அகேன்ஸ்டாக வந்து நல்லா ஆடிடுறாரு. மற்ற அணிக்கு எதிராக முக்கியமான போட்டியில் வந்து சொதப்பலாக வந்து ஆடிருக்காரு. இதே மாதிரி தான் சையது முஸ்தாக் அலி T20 தொடர்லையும் வந்து சர்வீஸ் அணிக்கு எதிராக 97 ரன்களை வந்து குவிச்சார். அந்த ஒரு டீமுக்கு அகேன்ஸ்டாக மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா ஆடிறாரு. ஆனால் வந்து அந்த சையது முஸ்தாக் அலி டிராஃபிலையுமே 5 போட்டியில் ஆடி வெறும் 123 ரன்களை மட்டும்தான் வந்து குவிச்சிருந்தார். இதனால தான் வந்து இவருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கல அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அநேகமாக வந்து நம்ம T20 ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும் அபிஷேக் சர்மா ஆட வேண்டிய இடத்துல ருதுராஜ் கெய்க்வாட் வந்து ஆடணும். ஆனால் அவர் வந்து தொடர்ந்து ஓரம் கட்டிடுறாங்க. அதேமாதிரி jaiswal, சுப்மன் கில் போன்ற பிளேயருக்கு தான் வந்து முன்னுரிமை வந்து கொடுக்குறாங்க. ருதுராஜ் வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனால் வந்து கடந்த சீசனில் சிஎஸ்கே அணியை வந்து முழுக்க முழுக்க ருதுராஜ் கெய்க்வாட் தான் வந்து லீட் பண்ணார். அதேமாதிரி இந்த முறை வந்து நம்ம ஏலம் நடந்துச்சு மெகா ஆக்ஷன், அதுக்கு முன்னாடி கூட வந்து ஃப்ளமிங் பார்த்தீங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாட் கிட்ட கேட்டு தான் வந்து டாக்டிஸ் பண்ணியிருக்காரு. அவர் சொன்ன பிளேயர்ஸ் தான் வந்து லிஸ்ட்டை வச்சு தான் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. தோனி வந்து எல்லாத்தையும் ருதுராஜ் கிட்டே கேட்டுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதாகவும் வந்து சொல்லப்படுது. அப்படி இருக்கிறப்ப ரீசெண்டாக இந்த அளவுக்கு வந்து ஃபார்மில் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் மேலே வந்து ஒரு டவுட்டில் தான் வந்து சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் வந்து கேட்டிருக்காங்க ருதுராஜ் கிட்ட. அப்போ வந்து ருதுராஜ் வந்து எமோஷனலாக வந்து பேசியிருக்காரு. கேப்டன்சி வந்து தன்னை தேடி வரும்பொழுது அதை விட்டு கொடுக்க யாருக்குமே மனசு வந்து வராது. ஆனால் இப்போதைக்கு என்னுடைய ஃபார்மை பொறுத்த வரைக்கும் நான் திரும்ப ஃபார்முக்கு வரணும் அப்படின்னு தான் ஆசைப்பட்றேன். அதுலேயும் மற்ற அணியோட ஹோம் கிரவுண்ட்லாம் பார்த்தீங்கன்னா பேட்டிங்க்கு ஃபேவராக வந்திருக்கும். பட் நம்ம சேப்பாக்கத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து ஸ்பின் பவுலிங்க்கு ஃபேவராக இருக்கும், பவுலர்ஸ்க்கு ஃபேவராக இருக்கும். இதில் பேட்ஸ்மேன்கள் ரன் அடிக்கிறது அப்படிங்கிறது கஷ்டமான ஒரு விஷயம். இப்போ ரீசெண்டாக நானும் ரொம்ப தடுமாறி வந்துட்டுருக்கேன். அப்படி இருக்கிறப்ப கேப்டன் பொறுப்பு அப்படிங்கிறது இப்போ எனக்கு வந்து அழுத்தமாக தான் இருக்கும். ஸோ கேப்டன்சிலாம் எனக்கு வந்து வேணாம், சிஎஸ்கேவுக்காக ஆடினா மட்டும் எனக்கு வந்து போதும். அதனால் வந்து நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் நான் வந்து சம்மதிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி RUTURAJ வந்து எமோஷனலாக பேசியிருக்காரு. நன்றி.